ஆனா இத பிறருடைய நலம் கெடுக்கிறதுக்காகவோ தன்னுடைய சுயநலத்தை விருத்தி செய்யறதுக்காகவோ செய்யற போதுதான் அது செயல் விளைவு தத்துவத்துக்கு கீழே ஒரு மாறான விளைவுகள் எல்லாம் தரும். அதனால இந்த மாதிரியான சக்தியை நன்மைக்காகவே பயன்படுத்திக் கொள்ளணும். இனிமே நீங்க உங்களுக்கு வேண்டியவர்கள் யாராயிலும் உடல் நலம் குறைவாக இருந்தா சாதாரணமாவே எந்த இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் மனதால் நினைச்சு அவங்கள கொண்டு வந்து அப்படியே அவங்களுக்கு வாழ்த்து கூறலாம், பாசஸ் கொடுக்கலாம். இங்க கொடுக்கிற பாசஸ் அவங்களுக்கு போய் சேரும், நல்லாவே இருக்கும். டெல்லியில ஒரு பல குடும்பங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல நான் ஒரு வாழ்த்து கொடுக்க வேண்டியது வந்தது. திருமணம் ஆச்சு, அந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் ஒத்துக்கல. பையன் இட்டுட்டு போக மாட்டேன்றான், என் பெண்ணு கஷ்டப்படுறா, நீங்க ஏதாவது செய்யணும்னு சொல்லி வர்றாங்க. அப்போ இரண்டு பேருடைய போட்டோ கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். போட்டோ கொடுப்பாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நமக்கு அமைதியான நேரம் வேணுமே. அமைதியான நேரம்னா நான் அது மேல மனம் செலுத்துற போது என்ன மற்றவங்க நினைக்காத இருக்கணும். அந்த மாதிரி நேரம் எப்போ வருது? போறது ராத்திரில 1 மணில இருந்து 4 மணி வரைக்கும் தான் வருது. மற்ற நேரத்துல சாதாரணமா நினைக்கிறத விட என்ன பிச்சு எடுக்கிறாங்க. அதனால அந்த நேரத்துல நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அதனுடைய கான்சன்ட்ரேஷனுடைய அளவு குறையுது. என்ன செய்யறது? அந்த அந்த சூட்சத்தையே சொல்றேன் உங்களுக்கு. பெண்ணையும் பையனையும் அங்க போட்டோல பார்த்த மாதிரியாகவே அங்க உருவகப்படுத்தி கொண்டு ஒருவருக்கு ஒரு கைப்பிடித்து கொண்டு அன்பாக நாம் வாழ போறோம். இனிமே நம்ம உள்ளத்துல எந்த விதமான ஒரு பிணக்கு இருக்காது, ரொம்ப அன்பாக இருக்கிறோம். இது நம்முடைய சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொல், அதுபடி நாம் நடந்து கொள்ள போறோம் என்று சொல்லி அந்த உரையாடுற மாதிரியான பாவனை, அந்த உரையாடுற பாவனை வரைக்கும் மனம் அதையே நினைக்கிறோமே.
நீங்க செய்து பாருங்க ஏதாவது ஒண்ணு. அதுக்குள்ள எத்தனை தரம் குதிச்சு போய் வந்து திரும்பி கர்ணம் போட்டு அந்த மாதிரி வரும் மனம். அது இல்லாத செயல்படணும்னு சொன்னா இந்த சூக்கும பயிற்சி உங்களுக்கு ரொம்ப துணையா இருக்கும். ரெண்டு வகையில இந்த உலகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய போது சூக்குமம் அது வேற. ஆனா உலகத்தை தாண்டி சந்திர வரைக்கும் போய் அங்க உட்கார்ந்து இருக்கீங்க, அதுலயே ஒரு தனி விடுதலை இருக்கு. அப்படி செய்து ஒரு 2-3 தடவை பழகிடுங்க. இது அடிக்கடிக்கு நீங்க சூக்கும பயணம் செய்ய முடியாது குடும்பத்துல உள்ளவங்க. ஏனென்றா சூக்கும பயணம் காலையில செய்யணும்னு எண்ணினா என்ன இரவு உடல் உறவு கூடாது, மறுநாளும் கூடாது. அதோட வெளியில போய் அதிகமான சிரமம் படக்கூடிய பயணங்களும் வச்சுக்க கூடாது. ஆகையினால குடும்பத்துல உள்ளவர்களுக்கு கொஞ்சம் சிரமமான பயிற்சி தான். அதனால தேர்ந்தெடுத்து கொண்டு செய்யணும். வாரத்துல ஒரு நாளைக்கு, மாதத்துல ஒரு நாளைக்கு, அப்படி ஒரு 10 தடவை செய்து பழகிட்டீங்கன்னு வச்சுங்க. அதன் பிறகு சூக்கும பயணத்துக்குன்னு படுத்து அதுக்குன்னு மெடிடேஷன் பண்ணி அதன் பிறகுதான் நீங்க ஏதோ செய்யணும்னுட்டு இல்லை, எங்கேயோ எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு அதே போல ப்ரொஜெக்ட் பண்ணி வாழ்த்து கொடுக்கலாம், என்ன எண்ணங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தலாம்.